நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி மீண்டுமாக. அப்புறம் நம்ம லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்குது? நல்லா போயிட்டுருக்குதுங்களா? உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துட்ருக்கிறீங்க? விவிலியம் வாசிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துகிறீங்களா? ஒரு சில வழிமுறைகள் அப்பப்போ நான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் வார வாரம். அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, நம்ம வந்து நல்லா ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை அன்போட கேட்டுக்கிறேன். ஏன் ஃபாதர் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், இப்போ வந்து தேர்தல் நாட்கள் போயிட்டுருக்கு இல்லைங்களா? ம் ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் வந்து அங்கங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஏழு கட்டங்களாக நடந்து கொண்டு ஒரு சில கட்டங்கள் முடிந்து இன்னும் ஒரு சில கட்டங்கள் கட்டங்களாக நடைபெற இருக்கின்றன இல்லைங்களா சில மாநிலங்களில். அப்போது நம்ம வந்து கட்டாயமாக இதற்காக ஜெபிக்கணும். மக்கள் அனைவரும் ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு சிறப்பாக செயல்படணும். அதிக வாக்குகளை செலுத்த வேண்டும். அதாவது நூறு சதவீத வாக்குகளை செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் அமைதியாகவும் பாதுகாப்போடும் நடைபெற வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும், அமைதி கிடைக்கணும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும். இந்த சிந்தனையின் அடிப்படையில் ஒற்றுமை உணர்வோடு நல்ல தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவை நம்முடைய மக்கள் தேர்ந்து தெளியணும் அப்படிங்கிறது தான். நல்ல ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு பரந்த பார்வை கொண்ட ஒரு எண்ணங்களெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட வரணும் அப்படிங்கிறது தான். இந்திய நாடு எப்பொழுதும் ஒற்றுமையாக இணைந்து இருக்க வேண்டும், எல்லாரும் இணைந்து இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு பாதுகாப்போடு அமைதியோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த தேர்தலில் நம்முடைய மக்கள் தங்களுடைய வாக்குரிமைகளை சரியாக கடமை உணர்வோடு நல்ல முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதற்காக நம்முடைய ஜெபம் என்பது மிக மிக தேவையானது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் குடும்பத்திலே இணைந்து இதற்காக ஜெபியுங்கள். என்ன ஆயிரப்போது, பெருசாயிரப்போது அப்படின்னு நம்ம நிறைய யோசித்துக்கிட்டே இருப்போம்.
அப்படிலாம் நினைக்காதீங்க, ஓகேங்களா? ம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்பொழுதும் இந்த ஜெபம் என்பது மிகப்பெரிய மாற்றத்தை, நல்ல உணர்வுகளை, நேர்நிலையான உணர்வுகளை மக்களிடையே ஏற்படுத்தும், சரிங்களா? அதனால் இதை கருத்தில் கொண்டு ஜெபியுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருத்துக்காக நீங்கள் ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், ஜெபிக்கணும் என்று அன்போடு நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? செய்வீங்களா? செய்யுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகே, சரி. இன்னைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்கணும் இல்லையா? ம் இன்னைக்கு என்ன என்ன கேள்விகள் நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்ம வந்து எதுலேருந்து படிச்சுட்ருக்குறோம்? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் லூமென் ஜென்சியம் இல்லைங்களா, dogmatic constitution on the church, திருச்சபை, அதிலிருந்து ஒரு சில கேள்விகளை கேட்டு ஒரு சில பதில்களை கற்றறிந்து கொண்டு படித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன கேட்க போகிறேன் அப்படின்னா, ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. சிலுவையில் தொங்கிய இயேசுவின் விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் நீரும் எதன் தொடக்கத்தையும் வளர்ச்சியையும் அடையாள முறையில் காட்டுகின்றன அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது சிலுவையில் தொங்கிய இயேசுவின் விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் நீரும் எதன் தொடக்கத்தையும் எதன் வளர்ச்சியையும் அடையாள முறையில் காட்டுகின்றன அப்படிங்கிறது. புதுசாக இருக்குல்ல? இதை குறித்து கூட நம்முடைய ஆயர் பீட்டர் அபீர் அவர்கள் தவக்காலத்தில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. அழகாக அதற்கான விளக்கத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிலை கண்டுபிடிச்சிடலாம். அப்படியா அப்படின்னு யோசிக்கலாம். யோசிங்க, அது என்ன பதிலாக இருக்குன்றதை கண்டுபிடிங்க. தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து போடுங்க, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் நண்பர் யார் அப்படிங்கிறத நான் விசாரிக்க ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம். இயேசுக்கு புகழ் ஃபாதர். நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
இயேசுக்கே புகழ். நான் நலம். நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர்.
உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் என் பூலாம்பட்டி.
ஓகே. ம்
ஜோஸ்பின் ஆரோக்கியமேரி என்னோட பெயர்.
சரி. ஆ
எங்க குடும்பத்துக்கு MadhaTV வந்து ஒரு வரப்பிரசாதம்.
உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
எங்க வீட்டுக்கார் பேர் பவுல் ஜெயக்குமார்.
ம்
பையன் பேரு அன்புமணி.
ம்
பாப்பா பேரு ஷாலினி.
ஓகே. ம் ஸோ நம்முடைய பங்கு ஆலயத்தோட பேர் என்ன?
ஸ்நாபக அருளப்பர் ஆலயம்.
ம், ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்னன்னு தோணும்?
ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஃபாதர்.
ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஏன் அப்படி சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஃபாதர், நான் வந்து டெய்லரிங் ஒர்க் பார்க்குறேன் கடையில்.
Okay.
Daily full day Matha T V தான் வச்சு பார்ப்பேன். அது அது வைக்கும்போது எனக்கு தூக்கமே வராதுங்க ஃபாதர்.
ம்
மற்ற எந்த டிவியும் வைக்க மாட்டேன். இந்த டிவி வச்சா மட்டும்தான் எனக்கு தூக்கம் வராம இருக்கும்.
ஓகே. ஆ
நற்கருணை ஆராதனை நல்லா திருப்தியா இருக்கும்.
சரி. ம்
மன கவலை கஷ்டம் எதுவுமே அந்த நேரத்துல நினைக்க தோணாது.
சூப்பர். ம் இப்போ உங்களோட சேர்ந்து மாதா டிவிலாம் யாரெல்லாம் பார்ப்பாங்க?
பிள்ளைங்க இருக்கும்போது பிள்ளைங்க பார்க்குங்க ஃபாதர்.
ஓகே. ம்
அவங்க இல்லாதப்ப நான் மட்டும்தான் பார்ப்பேன்.
சரி.
எடுத்து வாசி, காலை வணக்கம், பாடல்கள், பக்தி மாலை, ஜெபமாலை அனைத்துமே சூப்பர் ஃபாதர்.
ம் ம் சூப்பர், நன்றி. மாதா டிவியை பார்க்கறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
மனசுல வந்து தீய எண்ணங்கள் வந்து நம்ம மனசுல தோணாதுங்க ஃபாதர்.
ம்
அது பார்க்கும்போது
ஓகே, சரி. மாதா டிவிலேருந்து என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்க நீங்கள் பார்க்கறதுனால?
இந்த எடுத்து எடுத்து வாசி நிகழ்ச்சியில இருந்து நாங்க பைபிள் ரீடிங் பண்ணாட்டினாலும் ஃபாதர் சொல்ற அந்த கருத்துக்கள்லாம் நல்லா உள்வாங்க முடியுது.
ம் ஓகே. ஸோ உங்களுடைய குழந்தைகள்லாம் மாதா டிவியை பார்க்கும் பொழுது எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
அவங்களும் ரொம்ப நல்லா ஃபீல் பண்றாங்க ஃபாதர், நல்லா இருக்கு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
MadhaTV பார்க்குற நேயர்கள் வந்து இன்னும் வந்து MadhaTV நல்லா வளர்ச்சி அடையணும், அதுக்காக நிறைய ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிறேங்க ஃபாதர்.
சூப்பர் சூப்பர். உங்களுடைய ஜெபத்திற்கும் உங்களுடைய அருமையான இந்த வேண்டுகோளுக்கும் உங்களுடைய கருத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ரொம்ப நல்லா அழகாக பேசுனீங்க, நல்லா பாடினீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகள்லாம் ரொம்ப நல விசாரிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
Thank you father.
நீங்களும் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க, சரிங்களா?
எங்களுக்காக வேண்டிக்குங்க ஃபாதர். உங்கள்கிட்ட பேசினதுக்காக ரொம்ப நன்றிங்க ஃபாதர்.
கட்டாயம். சரி, ஜெபிக்கலாமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நலமோடும் வளமோடும் வாழ துணை செய்வாராக, வழி காட்டுவாராக. God bless you, God bless you. நன்றி. ஓகேங்களா? Thank you, thank you, thank you.
Thank you father.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஜோஸ்பின் ஆரோக்கியமேரி என் பூலாம்பட்டி திருச்சியிலேருந்து அழகாக பேசினாங்க. ரொம்ப கருத்துக்களை சிறப்பாக சொல்ல வேண்டியதை தெளிவாக அழகாக சொன்னாங்க. நல்லா பாட்டெலாம் பாடி அசத்துனாங்க. ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய பங்கேற்புக்கு. அடுத்த அன்பரை நலவிசாரிக்க கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? அங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர். நாங்க
ரொம்ப மகிழ்ச்சிமா உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு அனிதா ராஜு ஃபாதர்.
ம் உங்க கணவர் பேர் சொல்லுங்க.
ராஜு,
ம் எங்க இருந்து பேசுறீங்க?
பாண்டிச்சேரியில இருந்து பேசுறோம்.
ஓ, பாண்டிச்சேரி. உங்க பங்கு ஆலயத்தோட பேரு
பிரான்சிஸ் சவேரியா.
அப்படிங்களா? சரி சரிம்மா. அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
ஜப வாழ்க்கைக்கு MadhaTV எனக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க ஃபாதர். நான் மா காலையில எந்திரிச்ச உடனே அந்த பூசையை பார்த்து அந்த பூசையில எனக்கு இன்னைக்கு என்ன மெசேஜ் வர சொல்ல போறாரு ஆண்டவர் ஃபாதர் வழியா அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையில எந்திரிச்ச உடனே அந்த ஆறு மணிக்கு பூசை தான் வைப்பேன். அந்த மெசேஜை வாங்கிட்டு சரி இன்னைக்கு என்ன நடக்குமோ அது வந்து கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை செய்ய தொடங்குவேன்.
ம் ம் ஸோ மா
நிறைய விஷயங்கள் கத்துக்கினேன், நிறைய பாடல்கள், நிறைய பைபிளுடைய கருத்துக்கள். இந்த நாற்பது நாள் ஃபாஸ்டிங் டேஸ்ல ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெசேஜ் சொல்லும் போது நான் ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கும் போது அந்த MadhaTV ஆன் பண்ணனா அதன் மூலமா என்கிட்ட ஆண்டவர் நிறைய பேசியிருக்கிறாரு. நிறைய வார்த்தைகள் அப்படியே நான் உள் வாங்குவேன்.
ம்
எனக்கு தான் சொல்ற மாதிரியே இருக்கும், அப்படியே நான் எடுத்துக்குவேன்.
ம்
எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது MadhaTV.
நீங்க மட்டும் தான் பாக்குறீங்க?
எனக்குன்னு மட்டும் இல்ல, கிறிஸ்த கத்தோலிக்க கிறிஸ்தவங்க அத்தனை பேருக்கும், அந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் MadhaTV ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. நான் வெளிநாட்டுல இருக்கும் போதும் அந்த MadhaTV தான் நான் குவைத்துல ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன்.
ம்
லாஸ்ட் இயர்லாம் நான் MadhaTV தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
யூடியூப் வழியா.
சரி, MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் நிறைய நான் நிறைய கத்துக்கணும் ஃபாதர். அதாவது சும்மா கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னா ஒரு காலத்துல இருந்தோம். இப்போ அதுல சொல்ற நே நிக வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் போது ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சுதான் நம்ம நடக்கணும், இப்படிதான் நடக்கணும், நம்ம வேற எங்கேயும் போக கூடாது, நம்ம இந்த மாதிரிதான் நடக்கணும்ன்ற ஒரு மனசுல ஒரு தெளிவு வருது ஃபாதர். வேற எங்கேயும் போகாம நே நேர்கொண்ட பார்வையே மாதாவையே பிடிச்சிக்கணும்.
ம்
நான் முதல்ல ஜெபமாலை ரொம்ப சொல்ல மாட்டேன். இப்ப MadhaTV பார்த்ததுல இருந்து ஜெபமாலை அதிகமா சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
ம்
அந்த மாதாவுடைய வார்த்தைகளை அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறேன்.
ம்
அது நிறைய மாற்றம் இருக்குது ஃபாதர் அந்த MadhaTV பார்க்கும்போது. இல்ல ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஜெபம் பா பார்க்கும்போது ஒவ்வொரு வித்தியாசமா இருக்குது. அப்போ அது ரொம்ப ம மனசுக்கு ஆறுதலா இருக்குது. இதே மாதிரி எல்லாருமே பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். ஒரு நாளைக்கு மூ எத்தனை பூசை போட்டாலும் நான் மாதா டிவியில பார்த்துட்டு இருப்பேன்.
ம் MadhaTV வீட்டில் ஓடும்போது எப்படி குடும்பத்தில் எப்படி வீடு எப்படி இருக்கணும், எப்படி ஒரு ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுவீங்க?
அது ஒரு நம்ம வேளாங்கண்ணிக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். அங்க ஆரைக்கு மாதா பார்த்த பண்ணி நம்மளே வேளாங்கண்ணில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஒரு பூண்டி மாதா கோயில பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த பூண்டி மாதா பூசையை பார்த்தோன்னே பூண்டி மாதாவே நம்ம அங்கேயே போற மாதிரி ஒரு ஃபீலிங்கு.
ஸோ MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவியை பார்க்கும்போது அதுக்குன்னு நம்ம நேரம் ஒதுக்கி அதை பா பாருங்க. உங்களுடைய நீங்க பாக்குறதும் இல்லாம சின்ன பிள்ளைங்களே வச்சு பார்க்கும்போது அந்த ஜெபமாலை சொல்ல தெரியாத குழந்தைங்க கூட அந்த ஜெபமாலை சொல்ல கத்துக்கோங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல யாரும் குழந்தைங்களை உட்கார வச்சு ஜெபம் பண்ண கத்துக் கொடுக்க போறது இல்லை. அப்போ அந்த அந்த ஜெபமாலை டைம்ல அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு ஒரு இப்ப லீவு நாள் வருது, அந்த பத்து மணிக்கு அவங்க குழந்தைங்களை உட்கார வச்சு அந்த ஜெபமாலை அதுங்க பாத்துச்சிங்கன்னா கண்டிப்பா அதுங்க ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சிடுங்க.
சூப்பர்
என்னுடைய கருத்து பாத்துக்க, அந்த பிள்ளைங்க ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் அந்த மாதாவுடைய ஆசீர்வாதமும் இருக்கும்.
சூப்பர். MadhaTVயை பார்த்தா இப்படி எல்லாம் மா மாறிடும்னு சொல்றீங்க. ரொம்ப அருமையான கருத்து சொன்னீங்க.
ஆமாங்க.
ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா, என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. உன்னுடல் உயிர்த்ததுன் வல்லமையால் உலகினர் உயிர்ப்பதும் வல்லமையால், உன்னுடல் உயிர்த்ததன் வல்லமையால் உலகினர் உயிர்ப்பதும் வல்லமையால், என்னுடல் உயிருடன் வாழ்ந்திடவே, என்னுடல் உயிருடன் வாழ்ந்திடவே, இறைமகனே இன்று எழுந்தருள்வாய்.
இறை மகனே இன்று எழுந்தருள்வாய். செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா.
சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. ரொம்ப அருமையா பாடினீங்க, ரொம்ப அழகா பேசுனீங்க, நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்காக உங்க கணவருக்காகவும் சிறப்பா நாங்க ஜெபிக்கிறோம். சரிங்களா? ம்
நன்றி ஃபாதர்.
ஒரு ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை எல்லாம் நிறைவு செய்து மகிழ்ச்சியையும் அமைதியையும் எப்பொழுதும் கொடுத்து உங்களை சிறப்பாக கரம் பிடித்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி, நன்றி. Thank you. ம் நன்றி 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 நன்றி.
Thank you father.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பாண்டிச்சேரியிலிருந்து சகோதரி அனிதா ராஜு அவங்க பேசினாங்க. ரொம்ப அழகாக சிரித்த முகத்தோடு நல்ல பல கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப யதார்த்தமாக அப்படியே மனசில் பட்டதெல்லாம் அழகாக சொன்னாங்க. மாதா தொலைக்காட்சி எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ வாழ்த்துக்கள் சகோதரி, உங்களுடைய குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். சரி, இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு சொல்லலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் நாங்க நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் செங்கோல் ஃபாதர்.
ம்
சுப்பிரமணியபுரம், திருச்சி சுப்பிரமணியபுரம் பங்கு ஃபாதர் நாங்க.
ஓகே, சரி.
சுப்பிரமணியபுரம் பங்கு ஃபாதர் நாங்க.
ம் புரியுது.
அருளானந்தர் கோயில் பங்கு ஃபாதர் நாங்க.
அருள்
என் பேர் ஜோஸ்பின் ஃபாதர், ஹவுஸ் ஒய்ஃப் நானு.
ம்
என் பேர் பிரின்சி ஃபாதர். நான் லாங்குவேஜ் எடிட்டரா ஒர்க் பண்றேன் ஃபாதர்.
ஓகே,
சொல்லுமா.
என் பேரு கிறிஸ்டா. நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக போறேன்.
Very good.
என் பேரு ரிசனஸ்.
ம்
நான் எல்கேஜி போறேன்.
very good, very good. Subramaniapuram பங்குனா புனித அருளானந்தர் ஆலய பங்கா?
ஆமா ஃபாதர், ஆமா.
ஆமா ஃபாதர்,
ம் அப்புறம் உங்க பங்கு நல்லா இருக்கா? சிறப்பா இருக்கா?
ஆ
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு ஃபாதர்.
எப்போதும் நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும் ஃபாதர்.
ம் அங்க அன்பியம்லாம் சிறப்பா செயல்படுமே. உங்க அன்பியம் என்ன? எந்த அன்பியம்?
குழந்தை சாமிய ஃபாதர்.
குழந்தை இயேசு அன்பியம். Very good. ம் ஸோ சொல்லுங்க, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும்?
ஜெப வாழ்க்கையை ஊக்குவிக்கும் நல்ல ஒரு கருவி ஃபாதர் அது.
ஓகே,
பக்தி இல்லாதவங்க கூட அதை பார்த்தாங்கன்னா ரொம்ப பக்தி ஆயிடுவாங்க, நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ஊடக பணி நீங்க செய்றீங்க ஃபாதர். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் ஃபாதர்.
நன்றி நன்றிங்கம்மா. உங்களுடைய உற்சாகமான ஊக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கு நன்றி. MadhaTV வந்து பார்க்கும்போது இப்படிலாம் ஃபீல் பண்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு இப்படி சொல்லணும்னு தோணுச்சு இப்போ சொன்னீங்க இல்லையா?
எங்களுக்கு வந்து கடவுள் வாழ்த்து, க- கட கடவுள் வணக்கம் காலையில பார்ப்போம் ஃபாதர். அப்ப போட்டோம்னாக்கா ஜெபமாலை முடிகிற வரையும் பார்ப்போம் ஃபாதர்.
ம்
எங்க பேர பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறதுனால இவ ஸ்கூலுக்கு போறப்ப நீங்க அந்த எக்ஸாம் டயத்துல போடுற அந்த பா- பாட்டு, இயேசுவே என் கூட நீங்க வாங்க பாடு, அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும் ஃபாதர். இந்த பிள்ளை அதை பார்த்துட்டு சாப்பிட கூட மாட்டா, அதே தான் பார்த்துட்டு இருப்பா.
ரொம்ப
அந்த பாட்டு அவ்வளவு ஒரு பிடித்தமான பாட்டு இருந்துக்கு அது.
<laughs> ஓகே, கட்டாயம் கட்டாயம்.
ரெண்டு பேரும் நல்லா பாடுவாங்க ஃபாதர்.
ஆ
ஆஹ் அப்புறம் வந்து ஃபாதர் பாடி புகழ்வோம் நிகழ்ச்சி, எடுத்து வாசி, அப்புறம் வந்து மத்தியானத்துல இரக்கத்தின் நாள் அது முடிந்த அளவு பார்ப்போம் ஃபாதர்.
ம் ம்
பாஸ்கா காலத்துல செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு இல்லையா ஃபாதர். அதை நாங்க செ- செஞ்சு பு- புதுமையெல்லாம் நிறைய அடைஞ்சிருக்கோம் ஃபாதர் நாங்க எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில.
ம் ஓகே.
மத்தபடி நைட் குட் நைட் டாக்கும் கேட்காம நாங்க தூங்க மாட்டோம் ஃபாதர். அந்த கடைசி பாட்டு மாதா பாட்டு ரொம்ப அருமையா இருக்கும் ஃபாதர். புதுசா போட்டிருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு ஃபாதர்.
ம்
அது எல்லாமே
சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப அழகாக கேட்கறதுக்கு. ஸோ MadhaTV வந்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு உணர்வு நீங்கள் வீட்டில் ஃபீல் பண்ணுவீங்க?
ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும் ஃபாதர். அது எப்படி சொல்றது, ஒரு இந்த ஸ்டான்லி ஃபாதருடைய அந்த எடுத்து வாசி அது பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப தற்செயலா எப்படி உலகம் இருக்கோ அதை ரிலேட் பண்ணி பைபிளோடைய வேர்சஸ்லாம் சொல்லும் போது நல்லா புரியுது.
Okay,
ரொம்ப பைபிள் ரீட் பண்ணுவோம், ஆனா அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்காது. ஆனா அவங்களோட எடுத்து வாசி பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
super,
அதே மாதிரி அந்த சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த சாங்ஸ்லாம் நீங்க ப்ளே ப்ளே பண்றது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டோட ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much father. உங்களோட டீம் வந்து ரொம்ப, உங்களுடைய விஷுவல் டீம், உங்களோட ஆடியோ டீம் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் father. Thank you so much.
thank you thank you. So MadhaTV வந்து பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் நீங்கள்?
அதாவது பக்தி உணர்வு ரொம்ப அதிகமா வரும் ஃபாதர் நமக்கு.
ஓகே,
MadhaTV பொதுவாக பார்க்கும்போது ஃபாதர் நம்ம அறியாமையே ஒரு புத்துணர்ச்சி, பக்தி உணர்வு வந்து குடும்பத்துல ஏற்படுது.
ம் ஓகே, சிறப்பு, ரொம்ப அழகாக சொன்னீங்க. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது மத்த டிவிங்களை பார்த்து நேரம் செலவழிக்கிறதை விட MadhaTV பார்த்து நிறைய பயன்பெறணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்களுக்கு நல்ல பக்தி உணர்வை ஊட்டுற ஒரு நல்ல செய்தியெல்லாம் கொடுக்குறீங்க நீங்க. இந்த கண்ணான கண்மணிகளை எல்லாம் வந்து பிள்ளைகள், எங்க பிள்ளைங்களும் பங்கெடுத்திருக்காங்க ஃபாதர். நாங்க அனுப்பியிருக்கோம்.
ஓ Super,
பாட்டு பாடி அனுப்பியிருக்கோம்.
Very nice.
அந்த மாதிரி நிறைய கத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் ஃபாதர்.
ஆ
இதெல்லாம் வந்து மற்ற டிவியில பார்த்தா தெரிய வாய்ப்பு இல்லை.
அருமை,
மாதா டிவியை பார்த்து நல்ல முறையில எல்லாரும் பயன்பெறலாம் ஃபாதர். இது அரிய வாய்ப்பு ஃபாதர்.
ரொம்ப அருமை, சிறப்புமா.
எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி ஃபாதர்.
நீங்க நம்ம டிவியில வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களாம் வந்து பேசுனதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பாப்பா எல்லாம் எப்படி, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா குட்டீஸ்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ம். ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சா?
ஆமா.
லீவ் விட்டாச்சு.
ஸ்கூல்ல இருக்கிறது ஜாலியா இருக்கா, வீட்டில் இருக்கிறது ஜாலியா இருக்கா?
சொல்லுங்க.
வீட்டுல இருக்கிறது ஜாலியா இருக்கு.
அப்படியா? வீட்டில் இருந்தா அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்லுவாங்களே, இன்னும் அந்த வயசு வரலன்றீங்களா?
பரவாயில்லையா father?
Very good, very good, very good. எல்லாம் ஸ்கூல்ல இருந்தா ஜாலியா இருக்கலான்னு வாங்க, நீங்க வித்தியாசமா சொல்றீங்க. ஆ பாப்பா, பெரிய பாப்பா ஏதோ யோசிக்குது, சொல்லாமா வேணாமான்ட்டு.
ஆ சொல்லுங்க சொல்லுமா.
ம்.
ஒரு பாட்டு பாடுறேன் ஃபாதர்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஆ
ஆ சரி.
சரிங்க ஃபாதர். சூரியன் சாய காரிருள் மெல்ல சூழ்ந்திட யாவும் சோர்ந்திடும் வேளை பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே.
சூரியன்
பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே. மாய உலகில் சிக்கி உழன்று வாடியே உள்ளம் சோர்ந்திடும் வேளை தாயகம் காட்டி கண்ணீர் துடைத்து சஞ்சலம் தீர்க்கும் வாழ்க மரியே. தாயகம் காட்டி கண்ணீர் துடைத்து சஞ்சலம் தீர்க்கும் வாழ்க மரியே.
Super, very nice, very nice. அழகு, ரொம்ப அழகா பாடி, ரொம்ப நல்லா வாய்ஸ், நல்லா கோஆர்டினேஷன், ரெண்டு பேரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
நன்றி ஃபாதர்.
ஆமா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு, கேட்கறது நல்லா இனிமையாக இருந்துச்சு. ஸோ வாழ்த்துக்கள், உங்களுடைய கருத்துக்களுக்கும் உங்களுடைய பாசத்திற்கும் உங்களுடைய ம அன்புக்கும் ரொம்ப நன்றி.
Thank you father.
உங்களுக்காக குடும்பத்திற்காக சிறப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம், சரிங்களா? ம்.
Thank you father.
Thank you, Father.
இப்போ ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நல்ல உயர்வான வளமான வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டுவாராக.
குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து நல்ல நிலையில் உயர்த்தி செல்வாராக. உங்கள் குடும்பத்தை பாதுகாப்போடும் அமைதியோடும் ஆண்டவர் வழி நடத்துவாராக. God bless you, God bless you. ஓகேங்களா?
Thank you Father.
Thank you, Father.
Thank you Father.
நன்றி, நன்றி.
Thank you, Father.
பார்க்கலாம், சந்திக்கலாம். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருச்சி சுப்பிரமணியபுரத்திலிருந்து சகோதரர் செங்கோல் அவருடைய குடும்பத்தினர் அழகாக குடும்பமாக சிறப்பாக பங்கெடுத்தாங்க. ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டது உற்சாகமாக இருந்துச்சு. அப்பப்போ அவங்க எல்லாருமே நம்முடைய பணிகளை வாழ்த்தும் பொழுது ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. அதனால் நன்றிகள். உங்களுடைய பாசத்திற்கும் உங்களுடைய உற்சாகமான ஊக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கும் நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருமே ரொம்ப அழகாக பேசுனீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க, உற்சாகப்படுத்துனீங்க. மாதா தொலைக்காட்சி எவ்வளோ நேசிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால் ரொம்பவே நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை அதே போல் பாருங்கள், இன்னும் நிறைய பேருக்கு பார்க்க சொல்லி ஊக்கப்படுத்துங்க. அதுதான் இதுதான் என்னுடைய மிக ஆசை. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம நிகழ்ச்சியில் அந்த கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிலுவையில் தொங்கிய இயேசுவின் விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் நீரும் எதன் தொடக்கத்தையும் எதன் வளர்ச்சியையும் அடையாள முறையில் காட்டுகின்றன அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. கண்டுபிடிச்சிருப்பீங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சில பேர் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டுருப்பீங்க நம்புகிறேன். என்ன அப்படின்னா, திருச்சபை, திருச்சபையினுடைய தொடக்கத்தையும் திருச்சபையினுடைய வளர்ச்சியையும் அடையாள முறையில் காட்டுகின்றன. அதுதான் திருச்சபை தான் சரியான விடை. இதுதான் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் லூமன் ஜென்சியம்ல அழகாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் இதை படிச்சு பாருங்க. பக்கம் வந்து எண்பத்தி ஒன்பது, அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவருடைய விளக்கம் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கும். கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன இறைவார்த்தை அப்படிங்கிறத நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினேழு வரை. அதுதான் இன்னைக்கு நம்ம திருப்பலியில் வாசிக்க கேட்டோம் இல்லைங்களா? அப்படித்தானே? எஸ். இதில் என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம்? இயேசுவே உண்மையான திராட்சை செடி அப்படிங்கிற போன வாரத்தினுடைய அந்த தொடர்ச்சியை தான் நம்ம படித்து கொண்டிருக்கோம். இதில் ஆண்டவர் சொன்ன அந்த அருமையான அன்பு குறித்து சொல்வதுதான் எனக்கு ரொம்பவே மனசு தொட்டது. இந்த வார்த்தைக்கு ஈடாக ஏதாவது இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தை பனிரெண்டு. ஓகேங்களா? நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல, எல்லாருக்கும் தெரிந்ததுதான், நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை.
ஆண்டவர் எப்போதுமே கட்டளைன்னு சொன்னதே இல்லைங்க. இயேசு கிறிஸ்து இங்கே தான் சொல்றார் கட்டளைன்னு. அந்த கட்டளை கூட என்னன்னா அன்பு செய்யுங்கன்னு தான் சொல்றார். நான் உங்களை அன்பு செய்வது போல மற்றவரையும் நீங்கள் அன்பு செய்யுங்கள். இதை கூட நம்மளால செய்ய முடியலையே இல்லைங்களா? அதுதான் மிகப்பெரிய வருத்தம். இன்று இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த அன்பு நம்மிடம் இல்லை, உண்மையான அன்பு நம்மிடம் இல்லை. அதை நாம் கட்டாயம் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டால் நாமும் மகிழ்ந்திருக்கலாம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரிங்களா? சரி, ரொம்பவே சிறப்பாக நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து எல்லாரும் பங்கெடுத்திருந்தாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கணும்னா இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. இது செய்ய தெரில அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிஸ்ட் கால் கொடுங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம். அடுத்த வாரம் நலம் விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் உங்களை நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து நம்மை வழி நடத்துவாராக. நம்மை எப்பொழுதும் பாதுகாப்பாக தம்முடைய கரங்களில் அரவணைத்து கொண்டு நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.